Friends, welcome back to Swamy's Kitchen. Today we are going to make bajra dosa and curd chutney.
ஆரோக்கியமான கம்பு தோசையை வாரம் ஒரு முறை இதே போல் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதை நம்ம சுலபமாக செய்திடலாம். நல்லா கிறிஸ்பியாக பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு சாம்பார் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் தயிர் சட்னி வச்சுருக்கேன். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கம்பு. இது கடையில் இப்போ சுலபமாக கிடச்சும், விலையும் மலிவு தான். இப்போ நான் இதில் 2 கப்பு கம்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்படி இருக்கும். இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடணும். 2 கப்பு எடுத்திருக்கேன். அதில் அரை கப்பு உளுந்தம்பருப்பு. நம்ம உளுந்தெல்லாம் சேர்த்து செய்யறதுனால நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவி நல்லா தேய்ச்சி கழுவுங்க. கையை வச்சு நல்லா கழுவிக்கிட்டு தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 6 மணிக்கூர் ஊறணும். நல்லா ஊறணும். அப்படின்னா தான் நல்லா நைஸாக அரைப்படும். கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மிக்சியில் நான் அரைச்சிடலாம் சீக்கிரம். நல்லா அரைப்படணும். அதனால் 6 மணிக்கூறாவது ஊற வச்சுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் தண்ணி விட்டு, கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிருங்க. நல்லா நைஸாக இப்படி இருக்கணும். பாருங்கள், இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இதே போல் மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துடலாம். அதையும் அரைச்சாச்சு, அதிலே விட்டுருவோம். இப்போ மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி விட வேண்டாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அகப்பையால் கலந்து விடுங்க. கையை வச்சு கலந்து விட வேண்டாம். நீங்கள் காலையில் வச்சுக்கிட்டு சாயங்காலம் சுடுவதுன்னா கையை வச்சு எடுத்துடுங்க. நைட்டில் வச்சதுன்னா கையை வச்சு கலந்து விட வேண்டாம். பாருங்கள், இப்போ மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பொங்கி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருக்கனால நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது இட்லி வேக வைக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி போடணும். இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிடுவோம். 2 பச்சை மிளகாய், ஒரு 7-8 பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஜீரகம் 1 டீஸ்பூன், ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இவ்வளோயும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் விடுவேன். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டு இப்போ இதில் கருவேப்பிலையும் போட்டுருங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி அதில் விட்டுருவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிடணும். இப்போ நல்லா இந்த பச்சை வாசனை போன உடனே அடுப்பை நல்லா குறைச்சிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுருங்க.
இப்போ நம்ம இதுக்கு ஒரு அரை கப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, கால் கப்பு தயிர். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துடுங்க. நல்லா கடைஞ்சி அதில் விட்டுருங்க. அடுப்பை நல்லா குறைச்சிருங்க, ரொம்ப கொதிக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா எல்லாம் கலந்து வரணும், லேசாக கொதித்து வரணும். பாருங்கள், இன்னும் உப்பு கொஞ்சம் காணாது போட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. ஏன்னா நம்ம நல்லா கொதிக்க விட்டால் நல்லா திரிஞ்ச போல் ஆயிரும். இருக்கட்டு. இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். தோசை கல் நல்லா சூடாகணும். பாருங்கள், இப்படி இருக்கணும். இது கொஞ்சமாக நான் தண்ணி விட்டேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக விடணும் இல்லை, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டேன். இப்போ நல்லா பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா மேலேயும் வெந்துடும். நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம், திருப்பி போடாமலும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்படியே எடுத்துடலாம். நம்ம மூடி வச்சதுனால நல்லா வெந்திருக்கும். இப்படியே எடுங்க. நீங்கள் இட்லி வேக வைக்கணும்னு சொன்னால் இந்த அரைக்கும்போது கொஞ்சமாக இட்லி அரிசி ஒரு அரை கப்பு அரிசி போட்டுருங்க. அப்படின்னா இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். பாருங்கள், இப்போ மூடி வச்சுருங்க. நல்லா மூடி வச்சு தான் வேக வைக்கணும். நல்லா நிறைய கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட சாம்பார் இருந்ததுனால தான் நான் தயிர் சட்னி வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே போல் நம்மளுக்கு தேவையான அளவை சுட்டி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு சாம்பாரும் இந்த தயிர் சட்னியும் வச்சு பரிமாறியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாட்டும் இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.